அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டிய இந்த நாளில் இன்னொரு அதிசயமான இருபத்தி நாலு நிமிடங்கள் இருக்கின்றது. அதுதான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த நேரம் எப்பொழுது வருது, என்ன செய்யணும், இந்த நேரத்தில் நாம் கேட்பது கிடைக்கும் அப்படின்னா எப்படி கேட்கணும், அதைத்தான் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இருபது முப்பது பேருக்காவது இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா இது ஒரு அவசர பதிவு. ஆடியோக்கு போகிறதுக்கு மேலே ஒரு அருமையான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். எந்தவித பூஜையும் இல்லாமல், எந்தவித மந்திரமும் இல்லாமல் உச்சிஷ்ட கணபதியினுடைய பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும் பதினாறு தந்திர யந்திர வித்தையை வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர போகிறேன். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். அதே போல் வருகின்ற தீபாவளி அற்புதமாக ஒரு லக்ஷ்மி குபேர குடுவை பூஜை நம்ம செய்ய போகிறோம். அந்த குடுவை வேணும்னாலும் முன்கூட்டியே நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். பதிவு தொடங்கிருச்சு. எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் எத்தனை மணிக்கு வருது? மதியம் இரண்டு பதினாறிலிருந்து இரண்டு நாற்பது வரை இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். அதாவது உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரங்கள் சங்கமிக்கும் சந்திக்கும் அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் இன்று மதியம் இரண்டு பதினாறிலிருந்து இரண்டு நாற்பது வரை. என்ன செய்யணும் அந்த நேரத்தில்? நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில அல்லது ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்துக்கோங்க. அந்த இருபத்தி நாலு நிமிஷம் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்துக்கோங்க. வீட்டில் செய்யறதா இருந்தால் பூஜை அறையில மூன்று தீபங்கள், அந்த தீபங்கள் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. ரொம்ப அருமையான பலன் கிடைக்கும். அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. ஒருவேளை வீட்டில் இல்லை, நீங்கள் அலுவலகத்தில் இருக்கீங்க அல்லது வேற எங்கேயாச்சும் இருக்கீங்க, அங்கே செய்கிறதா இருந்தால் ஒரு இடத்துல அமைதியாக வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. அமர்ந்து நான் ஒரு மந்திரம் இப்போ சொல்கிறேன். இந்த மந்திரத்தை மூணு முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ மனசில் நினச்சிக்கோங்க, நிச்சயம் நடக்கும். வீட்டில் செய்கிறவங்க தீபம் ஏற்றி சுவாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்கள் பிரார்த்தனையை நினச்சிக்கோங்க. தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை மனசில் நினச்சிக்கோங்க. மனசில் நினச்சிக்கிட்டு விரைவில் இந்த பிரார்த்தனை நடைபெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு மீண்டும் இந்த மந்திரத்தை தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு உங்க வழிபாட்டை நிறைவு பண்ணுங்க. இந்த இருபத்தி நாலு நிமிடத்துல நீங்க எப்ப செஞ்சாலும் சரிங்க, அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல நீங்க கேட்கறது கண்டிப்பா கிடைக்கும். வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை தவற விட்டு விட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவராத்திரி தினம் வரப்போகுது. இந்த வருஷம் நவராத்திரி எப்படி பூஜை செய்யணும், மிக எளிமையாக என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் எல்லாமே நம்ம சேனல்லே பதிவிட போகிறேன். நவராத்திரிக்காக விசேஷமாக பதினெட்டு மூலிகைகள் கொண்ட ஒன்பது தூப செட்டு தயார் பண்ணியிருக்கோம். நவராத்திரி நவ மூலிகை தூப செட்டு ஒன்பது பாக்கெட் கொண்ட இந்த செட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாக்கெட் மூலிகை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் வீட்டில் காட்டணும். இதை பற்றின விளக்கம் வேணும்னா, இதை பதிவு செய்யணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.